Welcome to Rebeccal Recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிப்பியில் ரவா cake எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். பேக்கரியில் கிடைக்கிற அதே டேஸ்ட்லேயே இன்றைக்கி நம்ம வீட்டிலே ரவா கேக்கு பண்ண போகிறோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் ரவை சேர்த்துக்கோங்க. வறுக்காத ரவையாக சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கிற ரவையாக சேர்த்துக்கோங்க. கூடவே 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட குருணை இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 1/4 கப் தயிர் சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப்பு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கணும். எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா பொருளுமே அளந்துக்கணுங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதில் நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே 1/2 கப் பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் தாங்க சேர்க்கணும். பால் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த ரவையோடு இது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. அப்போ தான் ரவெல்லாம் நல்லா ஊறி வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு கேக் மோல்டு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கேக் மோல்டு இல்லைன்னா வீட்டில் இருக்க டிஃபன் பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அடியில் ஒரு பட்டர் ஷீட் போட்டு சுற்றியும் எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. எண்ணெய்க்கு பதில் நீங்கள் நெய் கூட தடவிக்கலாம். எண்ணெய் தடவுறதா இருந்தால் வாசனை இல்லாத எண்ணெய் தடவிக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு நல்லா ஊறி இருக்குங்க. இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் baking powder சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தாங்க, தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பிஸ்தா பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்லைங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எப்பயுமே ஸ்வீட் செய்யும்போது ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதுக்காக தான் உப்பு சேர்த்துக்கிறோம்.
இப்போது மாவு நம்ம cake மோல்டில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற ஏர் பபுள்ஸ் எல்லாம் வெளியில் வரும். அதுக்காக தான் இப்போ நல்லா டேப் பண்ணி விட்டாச்சு. அடி கனமான ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஸ்டாண்ட் ஒன்று வச்சுட்டு கேஸ்கெட்டு விசில் எதுவுமே போடாத 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ 10 நிமிஷம் ஆயாச்சுங்க. நம்ம மாவை உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு கேஸ்கெட்டு விசில் எதுவுமே போடாமல் சிம்மிலே ஒரு 25 நிமிஷம் இதை வேக வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். 25 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போது 25 நிமிஷம் ஆயாச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். cake வெந்திருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு டூத் பிக் எடுத்துக்கோங்க. எடுத்து குத்தி பாருங்கள். குச்சியில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஒட்டலை வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வெளியில் எடுத்துடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் சுற்றியும் ஓரங்களில் கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி கவுத்தி போட்டிங்கன்னா வந்துடும். மேலே இருக்கிற பட்டர் ஷீட்டை நம்ம எடுத்துகிட்டு இதை கட் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.